வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சொன்னாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும் அது இது அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நேரங்கள்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லல, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த ஆஹ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலு குரு பெயர்ச்சி. ரிஷபம், ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவரு மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய ஐம்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையா பாருங்க, நம்ம இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா துலா ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா துலா அப்படின்னாலே வந்து பாருங்க சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சனி உச்சமடையக்கூடிய ராசி என்ன அப்படின்னா அது துலா ராசி அப்படின்னு சொல்லணும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி வந்து அறத்தத்துவ ராசி அப்படிம்பாங்க. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதி தவறாம இருக்கணும், நேர்மையா இருக்கணும், பெருசா யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, யாரோட காசுக்கும் ஆசைப்படக்கூடாது. We should be very honest அப்படின்றது இயற்கையாவே துலாத்துக்கு உண்டுங்க. அதனால தான் வந்து பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்கள் வழக்கறிஞர்களாகவும் முக்கியமா நீதி அரசர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் துளாராசி அன்பர்களை. இந்த துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சனி பயிற்சியை பார்க்கணும். ஏன்னா சனி பகவான் பிளேஸ் அ மேஜர் இம்பாக்ட். சனி உச்சமடையக்கூடிய ராசி இல்லைங்களா? சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போறாரு. அதாவது மீனம் உங்களுக்கு ஆறாவது இடம். அப்ப சனி எப்படி வராரு அப்படின்னா ரோக சனியா வராரு. ரோக சனியா வராரு அப்படின்னா ஐயோ நோய் கொடுப்பாரு அப்படி கிடையாதுங்க, நோயை நிவர்த்தி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லணும். அப்ப சனி ஆறாம் பாவத்துல இருக்காரு. அப்ப ஆறாம் பாவத்துல இருக்காருன்னும் போது அது ருண ரோக சத்ருசனம். அப்ப நம்மளுக்கு நிறைய கடன் இருக்கு பாத்தீங்களா? ஏதோ ஒரு விதத்துல கடன் அப்படின்றத அடைப்பீங்க. எந்த விதத்துல கடன் அடைக்கிறதுக்கு சாத்திய கூறுகள் இருக்கு அப்படின்னா, துலாம் கொஞ்ச நாளாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பூர்வீக சொத்து, நீங்க ஏதோ ஒரு இடம், ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒண்ணு வாங்கி வச்சிருக்கீங்க, வீடு, காரு ஏதோ ஒண்ணு வித்து இருக்கிற கடனை அடைக்கலாம் அப்படின்னு ரொம்ப பிளான் பண்றீங்க. ஆனா என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து ரொம்ப அடிமட்ட ரேட்டு கேட்குறாங்க, பல்ல புடிச்சு பாக்குற மாதிரி கேட்குறாங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டு கொடுக்க விருப்பம் இல்லை. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது நடக்குது இல்லைங்களா? அதுக்கப்புறம் சனி பகவான் என்ன பண்ணுவாரு, ஒரு நல்ல ரேட்டுக்கு அந்த இடத்த வித்து கொடுப்பாரு. ஸோ அதனால உங்களோட கடன் அப்படின்றது நீங்க அடைப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்களுக்கு health sort health sort of disturbance இருக்கு இல்லைங்களா? இடுப்பு வலி, கை கால் வலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸ் மெலிட்டஸ் அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறது, பிபி அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறது, ரீனல் பெத்தாலஜி நோக்கி போகிறது, இப்படி நிறைய ஹெல்த் இஷ்யூஸில் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் துலாம், உங்களுக்கு எதிரிகள் நிறைய இருந்தாங்க. அந்த எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடா அப்படியே பலம் இழந்து போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு என்ன ஒரு உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் மகாபாரத போர். மகாபாரத போர்ல கௌரவர்கள் துரியோதனனோட அண்ணன் தம்பி துரியோதனனுக்கு எதிர்க்க பஞ்சபாண்டவர்கள் போர் புரிஞ்சாங்க. அந்த குருஷேத்திர போர்ல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனுக்கு அதீத பலம் யாரு, முதுகுத்தண்டு யாரு, முதுகுத்தண்டு வடம் யாரா இருந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பீஷ்மர் இருந்தாரு. அந்த பீஷ்மரை அர்ஜுனன் சிகண்டி முதல் வில் எய்த, அதுக்கப்புறம் அர்ஜுனன் அம்பு படுக்கையில போட்டுருவான். அர்ஜுனன் அம்பு படுக்கையில பீஷ்மரை போட்ட பின்னாடி துரியோதனோட பலம் முழுசும் இழந்துரும். அதாவது நூறு பர்சன்ட்ல ஏறக்குறைய ஐம்பது சதவிகிதம் பலம் இழந்துருவான். அந்த ஐம்பது சதவிகிதம் பலம் இழந்துடுறான் பார்த்தீங்களா? இழந்துட்டு இழந்துட்டு துரியோதனன் ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில இருப்பான். அந்த மாதிரி உங்களோட எதிரிகள் அவங்களோட பலத்தை இழந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு பெரிய விஷயம். எதிரிகள் பலத்தை இழந்துருவாங்க. அவங்க பலம் இழந்ததுனால அவங்க உங்களுக்கு எதிரியாவே இருக்க மாட்டாங்க, உங்களை கண்டுக்க மாட்டாங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்ற மாதிரி அவங்க மாறிடுவாங்க. ஸோ கடன் நிவர்த்தியாவோ நோய் நிவர்த்தியாவோ எதிரிகள் பலம் இழந்துருவாங்க. அதனால எதிரிகள் எதிராளிகள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சனியினோட பார்வை. பொதுவா சனியினோட பார்வை இருக்கு இல்லைங்களா? சனியினோட பார்வை மூணாம் பாவத்தை பார்க்கறாரு, இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறாரு. சனியினோட பார்வை மூணாம் பாவத்தை பார்க்கறது அப்படின்றது அந்த மூணாம் பாவத்துக்கு ஒரு பெரிய பலம், சரிங்களா? அப்ப நம்மளுக்கு அசாத்திய தைரியம் அப்படின்றது வரும். நம்ம செஞ்சுல பொதுவாகவே துளாராசி தைரியமான பர்சனாலிட்டிஸ் தான். பட் இருந்தாலும் ஒரு அசாத்திய தைரியம் அப்படின்றது வரும். நம்மளோட இளைய சகோதர சை சகோதரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பக்க பலமா இருப்பாங்க. ஸோ நிறைய விஷயத்த சாதிக்கிறதுக்கு முடியும். மனசு வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப தைரியமா இருக்கு, ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய விஷயத்த ரொம்ப சாதாரணமா செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ரொம்ப சாதாரணமா ஒரு க்ஷண நேரத்துல ஒரு வேலையை முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து சனியினோட பார்வை எட்டாம் பாவத்துல விழுது. ஏதோ ஒரு காரணம் என்னன்னே தெரியல, நான் எதுவுமே செய்யல, அசிங்கப்பட்டேன், நான் இவ்வளோண்டு தான் செஞ்சேன், சமுதாயத்துல எனக்கு ஒரு தலைக்குனிவு அப்படின்றது வந்துச்சு, என்னோட மரி மதிப்பு மரியாதை குறைஞ்சிச்சு, என்னோட கௌரவத்தை நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவன் சரியில்லை அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பொய்யான முத்திரை குத்துனாங்க. நிறைய துளாராசி அன்பர்களுக்கு இது நடந்துச்சு பாத்தீங்களா? அதே மாதிரி வழக்கு, நான் சும்மா ஒரு சாதாரணமா ஒரு இடம் வாங்க போனேன், இடம் வாங்கும்போது அந்த இடத்துல வில்லங்க ஆச்சு, அதனால கோர்ட்டு கேஸுன்னு தெரியற, எனக்கு சொசைட்டில ரெஸ்பெக்ட் வந்து கம்மியாச்சு, எங்க எங்க வீட்டு மனுஷாலாலேயே கம்மியாச்சு, என் ஃப்ரெண்டுனால கம்மியாச்சு, என்னோட நான் வந்து ஒரு பொண்ணோட பேசினேன் அதனால தலைகுனிவு வந்துச்சு, ஒரு பையனோட பேசினேன் அதனால நான் அவமானப்பட்ட, பேசுனது தான் செஞ்சேன், வேற இன்னும் செய்யல. இந்த மாதிரி நிறைய அவமானங்களும் அசிங்கங்களும் தலைகுனிவும் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் எட்டாம் பாவத்தை பாக்குறதுனால நிவர்த்தி பண்ணுவாரு, கவலை வேண்டாம். அதே மாதிரி சனியினோட பார்வை பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்தை அவர் பாக்குறதுனால என்ன ஆகும்னா நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்க இருக்குன்னா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க, பொண்ணு இருக்குன்னா பொண்ணுக்கு நகை வாங்குவீங்க. புரியுதுங்களா? எங்களுக்கு சின்ன குழந்தை தாங்க இருக்கு, குழந்தை பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம், ஒரு குழந்தை பேரு அப்படின்றது நிறைய நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண பிராப்தம் வரன்றது கூடி வரும். ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய ப்ளஸ் அப்படி தாங்க சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இருக்கு இல்லைங்களா? குரு வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கிய குரு. ஸோ பாக்கியஸ்தானத்துல குரு நிறைய பாக்கியங்களை பெருசா வந்து துலாத்துக்கு வந்து அவர் ரொம்ப நல்லது செய்வார் அப்படின்னு கிடையாது இல்லையா? பட் இருந்தாலும் பியாண்ட் that அவர் வந்து பாருங்க, அவர் பாக்கியாதிபதியா வந்து உட்கார்றாரு. கிரகங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன வேலைக்காக நிர்ணயிக்கப்படுறாங்களோ, எந்த இடத்துல வந்து அவங்க உட்கார்றாங்களோ அதுக்கு நான் உனக்கு ஆனவன் ஆவாதவன் அப்படிலாம் கிடையாது, நான் செய்வேன், செஞ்சுதான் ஆகணும். அந்த மாதிரி பாக்கிய குரு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாக்கியங்களை அள்ளி வழங்க ரெடியா இருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராகு அண்ட் கேது இவங்களும் வந்து ரொம்ப ஃபேவரா இருக்காங்க. அதாவது ராகு அண்ட் கேது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் ராகு, பதினோராம் பாவம் கேது, கேது பதினோராம் பாவம், அஞ்சாம் பாவம் ராகு அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அதில் ராகு அப்படின்றது கொஞ்சம் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். ஆனா அது கவலைப்பட வேண்டாம்.
குரு வந்து ஓவர்டேக் பண்ணுவார். அதுக்கும் மேலே கேது பதினோராம் பாவம், லாபஸ்தானத்துல கேது அப்படின்னா நம்ம ஃபாரின் ரிலேட்டட் இன்கம், கடல் தாண்டி வருமானம், இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய பாக்கியம். நம்ம சொந்தக்காரங்க ஏதோ வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்களால ஆதாயம். இல்லைங்க எங்க நானே வந்து ஃபாரின் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன், பெருசாக எனக்கு ஃபேவரா அமையல. ஃபேவரா அமையறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான பாக்கியம், பிராப்தம், வெளிநாட்டு கரன்சிஸை வந்து கையாளக்கூடிய பிராப்தம், கையாளக்கூடிய பாக்கியம், இப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல ட்ரேடிங் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிற, ஃபாரின்ல ட்ரேடிங் பண்ணுறேன், ஃபாரின் கொலாபரேஷன் எனக்கு கிடைக்குது, இப்படி நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். இல்லை நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், என்ன ஃபாரின் அனுப்புகிறாங்க, அந்த மாதிரி வெளிநாட்டு கரன்சிஸ், வெளிநாட்டு தொடர்பு அப்படின்றது நிறைய பேர் கிடைக்கும். அதனால ஆதாயம் அப்படின்றது கிடைக்கும். இங்க கேது பகவான் வந்து ஓகே, ராகு பகவான் அஞ்சாம் பாவம். இப்ப இந்த ராகு பகவான் அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல ராகு பகவான் அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க ரீதியா சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ். நம்ம வந்து பாத்தீங்கன்னா பசங்க இருக்காங்க அப்படின்னா பசங்க ரீதியா சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்சஸ், பசங்க ரீதியா ஹிண்ட்ரன்ஸ், பசங்க பசங்க ரீதியா கஷ்டம், பசங்க ரீதியா நம்மளுக்கு ஒரு அவமானம், அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் கேது நல்லா இருக்காரு, சனி நல்லா இருக்காரு, சனியினோட பார்வை நல்லா இருக்கு. ஸோ கவலைப்பட வேண்டாம், ஓவர்டேக் பண்ணிக்கலாம். அதாவது அஞ்சு பர்சன்ட் தான் ராகுனால காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்ன சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பரிகாரம் அப்படின்றது ஒன்று கொடுப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே துலாம் சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால ஐயப்பனை வணங்கணும். ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப சுத்தபத்தமாக வணங்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹனுமானை வணங்கணும். ஹனுமானை வணங்கலாம், ஐயப்பனை வணங்கலாம். ஏன்னா சனி உச்சம், சனி உச்சம் அப்படின் போது சாஸ்தா ஐயப்பனை வணங்குறது. அதை விட்டா ஹனுமன், ஹனுமனை வந்து ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்றது, அது வந்து ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். இல்லைங்க நாங்கள் பெண் தெய்வங்களை வணங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரத்யங்கரா தாயாரை வணங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாராகியை வணங்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, சனி ஜாதகத்துல ஒரு பெண் கிரகங்களோட நல்ல நிலைமையில இல்லை, பெண் கிரகங்களோட இருக்காங்க அப்படின்னா நாங்கள் என்ன சொல்லுவோம்னா பிரத்யங்கரா வாராகி வணங்க சொல்லுவோம். ஆண் கிரகங்களோட அவங்க சுபரா இல்லை, கொஞ்சம் அசுபரா இருக்காங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ண சொல்லுவோம், ஆஹ் பிள்ளையார் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வணங்க சொல்லுவோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், சனியும் கேதுவும் இருக்காங்க அப்படின்னா வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா விநாயகரையும் ஹனுமனையும் வழங்க வணங்க சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்க வந்து உங்க ஜாதகத்திலையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த இப்ப நான் சொன்ன நாலு தெய்வங்கள்ல யாரு பிடிக்குதோ அவங்க வணங்குங்க. வணங்கும் போது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் அஞ்சாம் பாவம் அப்படின்றது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா உளுந்தங்கஞ்சி பசுவுக்கு தானம் பண்ணலாம். இல்லைன்னா உளுந்தங்களி பசுக்கு தானம் பண்ணலாம். உளுந்தங்களின்றது ரொம்ப சிம்பிள்ங்க. உளுந்த பருப்பை இல்லை உளுத்தம் மாவு அரைச்சி வச்சுக்கோங்க, இல்லை உளுத்தம் பருப்பையும் ஊற வச்சு அரைச்சி களி கிளறுங்க. களி கிளறும் போது எள்ளெண்ணெய் ஊற்றி கலருங்க. பசுக்கும் அதுதான், கொஞ்சம் எள்ளெண்ணெய் போட்டு கருப்பட்டி போட்டு கலந்து கூட வந்து பாருங்க வாழைப்பழம். பசு பொதுவாக வந்து பசுவுக்கு வாழைப்பழம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதனால வாழைப்பழம் போட்டு கொஞ்சமா கலருங்க. கலந்து இந்த ரெண்டு கையில எடுத்துமே ஒரு பெரிய உருண்டையா வச்சுக்கோங்க. ரெண்டு கையில எடுத்து போய் பசுக்கு கொடுங்க. பசு வந்து அதை சாப்பிட்டுட்டு அந்த கையை லிக் பண்ணும்.
லிக் பண்றது வந்து பாத்தீங்களான்னா நம்மளோட எத்தனையோ ஜென்ம பாபங்களை போக்க வல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நீங்க கொடுங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க, பசுல முப்பத்து முக்கோடி தேவர்களும் பசுவினுள் அடக்கம் அப்படிம்பாங்க. அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் பசுக்கு உணவு கொடுக்கும் போது ம மனசார ரொம்ப ஒரு கன்சர்னோட நம்மளுக்கு வந்து பிரீத்தியாய் ஆசிர்வாதம் அப்படின்றது ஒண்ணு பண்ணுவாங்களாம். நம்மளுக்கு என்னங்க முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஆசீர்வாதம் பண்ணலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தெய்வமாவது அதுக்குள்ள இருக்கவங்க நம்ம மேல ஒரு கருணை அப்படின்றது வச்சு ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்களா? அட ரெண்டு தெய்வம் கூட ஆசீர்வாதம் பண்ணல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பசு ஒரு உயிரினம், அது வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்தாதா? அந்த வாழ்த்து ஒண்ணு போதும் இல்லைங்களா? யார் வந்து நல்ல ஸ்வீட் எடுத்துமே பசு கொடுக்குறாங்க. நம்ம என்ன ஸ்வீட் சாப்பிட்றோம், தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம், ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், விநாயகருக்கு கொழுக்கட்டை வைக்கிறோம், விநாயகர் சாப்பிட்றாரோ இல்லையோ நம்ம முதல்ல எடுத்து சாப்பிட்டுடுறோம். அந்த மாதிரி பசுவுக்கு நம்ம ஸ்வீட் அப்படின்றது கொடுக்கறதே இல்லை இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு வித்தியாசமான சுவையில அந்த ஜீவராசியும் சாப்பிடும்போது அதை அறியாம அது வாயும் வாழ்த்துமா, மனசும் வாழ்த்துமா, வயிறும் வாழ்த்துமா. அதனால பல ஜென்மாக்கள் நம்ம செஞ்ச கர்மம் கெட்ட கர்மம் அப்படின்றது குறையுமா. இதை நானா சொல்லலைங்க, மகா பெரியவா அடிக்கடி சொல்லியிருக்கா. அப்ப இந்த பரிகாரத்தை நம்ம ஏன் செய்யக்கூடாது? செய்யுங்க, ஒரு உன்னதமான பலன் அப்படின்றது கிடைக்கும். துலாம் ஒரு அருமையான காலகட்டம். துளாராசி அன்பர்கள் நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல காலகட்டம் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.